மீன் சாப்பிட்டா எப்ப யாரா மூடாகும்னு சொன்னது? ஏடா பரதேசி பயலே.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.
ஏண்டா பரதேசி பயலே, அது நண்டு சாப்பிட்டாதான்டா ஆகும், மீன் சாப்பிட்டா ஆகாதுடா. உடம்பு அப்படியே பியூஸ்ஃபுல்லா இருக்கும்,
இந்த பதிவு யாருக்குன்னா என் மாப்பிள்ள இன்று பிறந்த நாள் கொண்டாடும் என்
குளிர்ச்சியா இருக்கும், ஹீட்டு எல்லாம் தணிக்கும். மீன் சாப்பிடு, கண்ணுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது, ஆரோக்கியமா இருக்கும்.
மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான்
மீன் பெரிய சிறந்த உணவு. அது சாப்பிடுறா தம்பி. நண்டு சாப்பிடணும், அது சூட்டை கிளப்பும். அப்புறம் நண்டு மாதிரியே போவீங்க வருவீங்க. நண்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஜான் விளக்கமாறு பிஞ்சு பெறண்டா நாதாரி பையில பாரு நல்லா. எரும மாட்டுக்கு பிறந்ததே, எரும மாட்டுக்கு பிறந்தது, கழுதைக்கு பிறந்ததே, கழுதைக்கு பிறந்ததே, எரும மாட்டுக்கு பிறந்ததே, நாசமா போனவனே, அழிஞ்சு போனவனே, உன்னை தூக்கி கொண்டுட்டு போவ. வெள்ளக்கமத்தை எடுத்தனா அப்படியே சின்ன சின்னமா அடிச்சு போடுவேன், அங்கனக்கு அங்கன வீங்கி போயிரும்.
கும்பிட கருப்பசாமி எல்லாமே உனக்கு துணையா இருக்கும். நூறாண்டு நூறாண்டு நீ வாழணும்னு
பாபு பேபி பாபு. என்னது நீ யாருக்கு பிறந்தேன், நீ யாருக்கு பிறந்தாயா? என்னது யாரு யாருக்குடா பிறப்பா? உன் அப்பனுக்கு தான்டா பிறப்பாங்க. போடா லூசு கபோதி. ஒரு ஹலோ, இனிய வணக்கம். துபாயில இருந்து நஜிபுதீன். வாங்க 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 நஜிபுதீன். ஹிரிகரன் வணக்கம். தேனியிலிருந்து முத்துசெல்வன் வாங்க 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 வாங்க.
ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீங்க இன்று பிறந்த நாள் முன்னிட்டு நம்ம ஏற்கனவே
இல்ல கமாண்டு போறானுங்க கமாண்டு. ஆமா மின்னல் முத்து வாடா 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 செல்லம், என் வாசல் வந்து போங்க. என் வாசல் தாண்டி. ஹாய் அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தை. ஐயோ கிஷோர் தங்கமே, நம்ம தங்கமே கிஷோர் அப்படின்னு பெத்தாரு. என்ன பண்றப்பா? சோனியா சோனியா, ஏ என்ன மயில வந்துருச்சு, சோனியா குட்டி வந்துருச்சு. சோனியா I love you Kavin சொல்லுங்க. I love you too Kavin. Srivasan வாமா வாமா.
மாதிரி இன்று பிறந்த நாளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணணும்னு ஆண்டவனை வேண்டி.
மோகன் வாங்க. உங்க மூத்திரம் வெரி நைஸ். என்னது மோதிரம்? ஐயோ கடவுளே கடவுளே, சாரிடா தம்பி. ஐயோ தம்பி, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுடா. மோதிரத்துக்கு பதிலா தாண்டா மூத்திரம்னு சொல்லிவிட்டேன். சாரிடா, ஏ சாரிடா சாரிடா சாரிடா. மோதிரத்துக்கு தான் மூத்திரம். ஐயோ கடவுளே, மானம் கெட்டு போச்சு, மரியாதை கெட்டு போச்சு, போங்க.
தலை குரூப்பு, அஜித் அண்ணே சொன்ன மாதிரி, தலைன்னு சொல்லக்கூடாது, அஜித் அண்ணே மாதிரி.
ஆண்டி ஷால் போட்டு லைவ் வாங்க அக்கா. ஐயோ, இது ஷால் போட எங்கடா இருக்குது? சாலை தொலைவ முடியலடா தம்பியே. என் தம்பியா, என் தம்பியே, எனக்கு என்னமோ தெரியல, வயிறுலாம் வலிக்குதுப்பா. அந்த நம்பர்ல வாட்ஸ்அப் இல்லக்கா, எங்களை ஏமாத்துனீங்களா? பிபின் நாடார் பிபின் என்னப்பா? இல்லையேப்பா, நான் கொடுத்த நம்பரு வாட்ஸ்அப் கிடையாதுப்பா. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம்.
நீங்களும் வந்து எப்பயுமே உதவி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதே